விமானங்கள் மாற்று வழிகளினூடாக செல்லுகின்றமையினால் விமான பயணங்களுக்கான நேரம் அதிகரிக்கின்றமை, எரிபொருளுக்கான தேவை அதிகரிப்பு உள்ளிட்ட காரணங்களினால் ஏற்படும் மேலதிக செலவுகளினால் இழப்பு ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் வான்பரப்பு மூடப்பட்டால் ஒரு வருட காலப்பகுதிக்கு இந்த மேலதிக செலவு ஏற்படக்கூடும் என இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்திய விமானங்களுக்கு பாகிஸ்தான் வான்பரப்பில் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டது. இதனிடையே இந்தியா பாகிஸ்தானுக்கிடையில் அதிகரித்து வரும் பதற்ற நிலையினால் இரு நாடுகளும் தொடர்ந்தும் பல முக்கிய தீர்மானங்களை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் பாகிஸ்தான் ஒளிபரப்பாளர்கள் சங்கம் பாகிஸ்தான் வானொலி நிலையங்களில் இந்திய பாடல்களை ஒளிபரப்ப தடை விதித்துள்ளதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையை பாகிஸ்தானின் தகவல் தொடர்பு அமைச்சர் அட்டா தரார் பாராட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு தேசபக்திக்கான எடுத்துக்காட்டு எனவும் அவர் கூறியுள்ளார். இதேபோன்று காலங்களில் தேசிய ஒற்றுமையை மேம்படுத்துவதிலும் அடிப்படை மதிப்புகளை ஆதரிப்பதிலும் அனைவரும் ஒற்றுமையாக நிற்பதற்கு இந்திய பாடல்கள் தடை செய்யப்பட்டமை சான்றாகும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே பாகிஸ்தான் நடிகர்கள், நடிகைகள் பலரின் சமூக வலைதள பக்கங்கள் இந்தியாவில் முடக்கப்பட்டுள்ளன. இந்தியர்கள் இவர்களை ஏற்கனவே பின்தொடர்ந்திருந்தால் இனி அவர்களால் அதனை தொடர முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் பதற்ற நிலைமையை தவிர்க்குமாறு இரு நாடுகளுக்கும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது.